Hi students, welcome to Future Vision. ரொம்ப இம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. UG :TET நியமன தேர்வுடைய ரிசல்ட் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. எக்ஸாம் எழுதின எல்லா மாணவர்களுடைய மார்க் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல நம்ம பயிற்சி மையத்துல தமிழ் மேஜர்ல வந்து நம்ம ஒரு பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா நியமன தேர்வு ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே நாம சொல்லியிருந்தோம், ஃபியூச்சர் விஷன் வந்து இந்த வருஷம் நியமன தேர்வு நாம எடுக்கிற தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த மூணு மேஜர்லையும் பெரிய ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்டு வந்து நாம இப்ப கொடுத்துருக்கோம். தமிழ் மேஜர்ல வந்து மாநில அளவில் வந்து நாலாவது இடம் வந்து நம்மளுடைய பயிற்சி மைய மாணவர்கள் வந்து இந்த மார்க் அடிப்படையில இப்ப விட்ட அந்த மார்க் லிஸ்ட்ல வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய பெயர் வந்து அம்பிகா, அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அவங்க மார்க் வந்து நூத்தி ஒன்பது, நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி ஒன்பது. இது வந்து ஸ்டேட் லெவல்ல வந்து ஜென்ரல்லே வந்து நாலாவது இடம் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கிளாஸஸ் எடுத்த எங்களுடைய ஆன்லைன் டீம் ஃபேக்கல்டி மெம்பருக்கு நாங்க பெரிய thanks பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னும் இங்கிலீஷ் மேஜர், மேக்ஸ் மேஜர் அதுலயும் ஒரு பெரிய ரெக்கார்டு வந்து இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய அந்த வெயிட்டேஜ், அதாவது டெட்டு பாஸ் பண்ணக்கூடிய அந்த இயர்ல வரக்கூடிய அந்த மார்க்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேரியேஷன் ஆகும். ஸோ அப்படி வரும்பொழுது ஃபைனலா அந்த சிவியில போறக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனலா வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் கூப்பிட்டு போஸ்டிங் போடும்பொழுது தான் நமக்கு வந்து இறுதியான ரிசல்ட் வந்து தெரியும். இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேரண்டியா வந்து ஜாப் கிடைச்சிரும். பட் இருந்தாலும் வந்து இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து ஸ்கோர் நல்ல ஸ்கோர்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே நாங்கள் அஃபீஷியலா டிக்ளேர் பண்றோம். ஸோ வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஒரு சில மதிப்பெண்ணால ஸ்கோர் பண்ண முடியாத மாணவர்கள் தயவு செய்து தமிழ் மேஜர் மாணவர்கள் தொடர்ந்து நீங்க பிஜிடிஆர்பிக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க, நிச்சயம் உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா கடந்த பிஜிடிஆர்பி தேர்வுல எங்க பயிற்சி மையத்துல படிச்சு சிவி வரைக்கும் போயிட்டு ஜாப் கிடைக்காத ஸ்டூடெண்ட் தொடர்ந்து படிச்சு இப்போ வந்து இந்த நியமன தேர்வுல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. அதனால ஸ்கோர் வரல அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கவலைப்படாதீர்கள், தொடர்ந்து படிங்க, நிச்சயம் உங்களால வந்து ஜெயிக்க முடியும். இப்ப பிஜிடிஆர்பி விரைவில் அறிவிக்க போறாங்க. அந்த தேர்வுல இந்த தமிழ் மேஜருக்கான சிலபஸ் அப்படியே அங்க தொடர்ந்து அப்படியே படிக்க போறீங்க. ஸோ அதனால படிக்கிறது ரொம்ப ஈஸி, மனம் தளராம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. இந்த ஜெயிச்ச மாணவர்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வெற்றி பெற முடியாத இருக்க மாணவர்கள் நீங்க எந்த இடத்துலயும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா நமது பயிற்சி மையம் வந்து உங்களுக்கு நிறைய சக்சஸ் கொடுக்கறதுக்கான சப்போர்ட் பண்ணும். நம்ம பயிற்சி மையம் சாராத மாணவர்களுக்கும் நாங்க நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கோம். நிறைய மாநில அளவுல ஸ்டேட் ரேங்க், ஸ்டேட்ல மாடல் டெஸ்ட்லாம் ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துருக்கோம், கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கோம், ஃப்ரீ ஆஃப் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கோம். அதாவது பயிற்சி மையன்றதை தாண்டி ஒரு மனிதாபிமான அடிப்படையில ஜெயிக்க கஷ்டப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஜெயிக்கணும்ன்ற வெறியோட இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்களால முடிஞ்ச அனைத்து உதவிகளையும் நாங்க வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயம் இதே மாதிரி உங்களாலையும் ஒரு நாள் ஜெயிக்க முடியும். வாழ்த்துக்கள். Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.